பட்டாம்பூச்சி ஒரு சிறிய கதையுடன் பெரிய நற்பாடம். ஒரு நாள் ஒரு சிறிய சிறுவன் ஒரு பட்டாம்பூச்சி சுருள் கொக்கூன் ஒன்றை பார்த்தான். அதில் ஒரு பட்டாம்பூச்சி வெளியே வர முயற்சிக்கிறது. அது சிறிது நேரம் போராடியது. ஆனால் பின் அது நின்றுவிட்டது. சிறுவனுக்கு அந்த பட்டாம்பூச்சிக்கு உதவ வேண்டுமென்று தோன்றியது. அவன் ஒரு சிறிய கத்தியை எடுத்து அந்த சுருளின் ஒரு பகுதியை வெட்டிவிட்டான். பட்டாம்பூச்சி எளிதாக வெளியே வந்தது. ஆனால் அதன் உடல் வீங்கியிருந்தது. அதன் இறக்கைகள் கொஞ்சமும் வலுவாக இல்லை. அந்த பட்டாம்பூச்சி வாழ முடியவில்லை. அது பறக்கத் தெரியவில்லை. சிறுவன் அதன் வாழ்க்கையை சேதப்படுத்திவிட்டான் என்பதை அவன் அறியவில்லை. அறிவாளர் ஒருவர் சொன்னார், பட்டாம்பூச்சி சுருளில் இருந்து வெளிவர போராடும்போது அது அதன் உடலில் இருக்கும் திரவம் இறக்கைகளில் செல்வதற்காகவே அந்த முயற்சி தேவைப்படுகிறது. அதுவே அதன் இறக்கைகளை வலுவாக்குகிறது. நற்பாடம் மாரல். வாழ்க்கையில் சிரமங்கள் நம்மை வலிமையாக்கின்றன. எதையும் எளிதாக பெற விரும்பாதீர்கள். போராடுவதை பயப்படாதீர்கள். அப்போதுதான் நம்மால் உண்மையான உயரங்களை அடைய முடியும்.
திட்டிக்கொண்ட பட்டாம்பூச்சி, த ஸ்ட்ரகிளிங் பட்டர்ஃப்ளை. ஒரு நாள் ஒரு சிறிய சிறுவன் ஒரு கொக்கூனில் இருந்து வெளியே வர முயற்சி செய்யும் பட்டாம்பூச்சியை பார்த்தான். அது மிகவும் கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்தது. சிறுவன் அந்த கொக்கூனில் ஒரு சிறிய ஓரத்தை கத்தரிக்க பட்டாம்பூச்சி எளிதாக வெளியே வந்தது. ஆனால் அதன் இறக்கைகள் சுருங்கியிருந்தன. அது பறக்க முடியாமல் இருந்தது. சிறுவன் நன்றாக உதவியதாக நினைத்தான். ஆனால் உண்மையில் பட்டாம்பூச்சி கொக்கூனிலிருந்து தானாக வெளியே வர வேண்டிய கடுமையான முயற்சியால்தான் அதன் இறக்கைகள் வலுவடையும். அந்த முயற்சி இல்லாமல் அது பறக்கவே முடியாது. கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: நம்மை வாழ்க்கையில் ஒரு சில சவால்கள் எதிர்க்கும் போது அதே சவால்கள் நம்மை வலுப்படுத்துகின்றன. ஒவ்வொரு கஷ்டமும் ஒரு பாடமாகும். உதவி செய்வது நல்லது. ஆனால் நேரம் வந்தாலே அதை செய்ய வேண்டும்.
Thanks for watching, friends. Subscribe, like, comment.